सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி என் வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். என்னுடைய மனைவி உமா மகேஸ்வரியுடைய பிறந்த நாள். ஆக்சுவலாக வந்து நிறைய ஜோக்கெல்லாம் வரும். பிறந்த நாள், ஒய்ஃபோட பிறந்த நாளை மறந்துட்டாங்க, அப்புறம் வெட்டிங் டே மறந்து போச்சு, அந்த சோகமான நாளை நான் எப்படி நியாயமாக வச்சுப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வரும். ஆனால் உண்மையான வாழ்க்கையில் வந்து இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். கணவன் மனைவி அதில் வந்து ரெண்டு பேருக்குமே அந்த அந்த புரிதலும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். சண்டை சச்சரவு வரத்தான் செய்யும் எல்லார்கிட்டையும். ஆனால் அதை தாண்டிய true love, a better half அப்படின்னு சொல்கிறோமே, அது வந்து உண்மை. நான் இன்றைக்கி இன்றைக்கி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னுடைய மனைவி உமா. மிகப்பெரிய இசையமைப்பாளருடைய பேத்தி ஜி ராமநாதன், உத்தமபுத்திரன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் போன்ற பல படங்களுக்கு இசையமைத்தவர். அவருடைய பேத்தி. எனக்கு மியூசிக்கில் பெரிய சம்பந்தம் இல்லாட்டாலும் என்னை பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இது வந்து பெரியவர்கள் பார்த்து அரேஞ்ச் பண்ணின கல்யாணம் ஆச்சு. நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னி வரைக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பெரியவர்களுடைய ஆசிகளோட நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். அது திருப்பி திருப்பி எப்பவும் சொல்கிறது, என்னுடைய ஒய்ஃபை பற்றி சொல்லுவாங்க, இப்போ உன் ஒய்ஃப் எப்போவுமே சிரித்த முகம்தான் அப்படிம்பாங்க. நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உண்டு, கலாரசனை உண்டு. ட்ராமாவுக்கு வந்தால் என் ஒய்ஃபும் என் பொண்ணும் சிரிக்கிறது தனியாக கேட்கும். அந்த அளவுக்கு வாய் விட்டு சிரிக்கக்கூடிய ஒரு நல்ல ரசனை. அது மாதிரி அது ஃபிலிம் ஃபெஸ்டிவல் படங்கள்லாம் நிறைய பார்ப்பா. அதே போல் இப்போது வந்து யூடியூப் இதெல்லாம் வந்து ஓடிடிலாம் வந்தோடனே கொரியன் ஃபிலிம்ஸ் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, தமிழ் படங்களை எல்லாம் விட இந்த இந்தியன் ஃபிலிம்ஸை விட கொரியன் ஃபிலிம்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பீனியன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒப்பீனியன். நானும் பார்ப்பேன். எப்படின்னாக்கா அங்கே ஐபேடில் பார்க்கும்போது அப்படி எட்டி பார்ப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் பார்க்குறதில்ல. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ரசனைகள் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் ஒருத்தர் ரசனையை இன்னொருத்தர் வந்து அக்செப்ட் பண்ணிக்காமல், கேலி பண்ணி ஒத்துக்காமல் சண்டை போட்டு பிரயோஜனமே கிடையாது லைஃப்பில். அதாவது எனக்கு பிடிச்ச கறிக்கா அவளுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அவளுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு ஜென்ரலாகவே பிடிக்காதுன்னு எதுவும் கிடையாது.
அது சின்ன வயசுலேருந்து அப்படி தான் பாவக்காய் போட்டுருவாங்க. பாவக்காய் பு பிடிக்கலையா அப்படிம்பாரு எங்கள் அப்பா. ஆமாண்ணா. அப்படியா, சரி முதல்ல அதை சாப்பிட்ரு அப்படின்னா அதை சாப்பிட்ருவோம். சரி முதல்ல சாப்பிட்டா நம்ம அப்படி சாப்பிட்டு முடிச்சோன்னு அம்மா போட்டுருவாங்க. அரே இப்போ தான் சாப்பிட்டியடா, பிடிச்சிருக்கே, அதனால தானே போடுறேன் அப்படின்ட்டு போட்டுருவாங்க. இது இப்படி பண்ணி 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 பிடிக்காது அப்படிங்கிற எந்த காய்கறியும் இல்லை. இதெல்லாம் ஒரு வழக்கங்கள், பழக்க வழக்கங்கள், பெற்றோர் சொல்லி கொடுக்கறது, ஏதாவது ஒழுக்கம், இதெல்லாம் தான். இதை வந்து பிடிக்காதவங்க இது ஆன்மீகம், இந்த ஆன்மீகம்லாம் வேண்டாம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயந்தான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஒழுக்கம் இல்லாத கல்வி உருப்படாத கல்வி. என்ன வேணால் சொல்லி கொடுக்கலாம், ஆனால் ஒழுக்கமே இல்லாமல் ஒரு கல்வியை கற்றால் அது பிரயோஜனமே இல்லை. அதோட தான். நம்ம சில சமயம் வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு வரலாம், பெரிய இடத்துல இருக்கலாம், கொஞ்ச நாள் இருக்கலாம், ஒரு நாலு வருஷம் இருக்கலாம், அஞ்சு வருஷம் இருக்கலாம், அப்புறம் இல்லை, அவ்வளோதான். ஆனால் வாழ்க்கை முழுக்க ஒழுக்கமே இல்லாத நான் வாழ்ந்துருவேன் அப்படின்னா not at all possible. இது என்னுடைய கருத்து. என்னுடைய மனைவிக்கு என்னுடைய மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் சொல்கிறேன். என் மனைவியை விட வயதில் பெரித பெரியவர்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கலாம். நான் அவங்ககிட்ட சொல்லிடுறேன். ஓகே, எப்போதுமே ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் ஆன உடனே எல்லாரையும் நான் வாழ்த்துறது என்னென்னா, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நோயற்ற வாழ்வு, அதுதான் ரொம்ப முக்கியம். என்னையே யாராவது வாழ்த்தணும்னா அதான் சொல்லுவேன். எங்கள் அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணுவேன். எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூற்றி நாலு வயசு. இப்போ நடுவில் கொஞ்சம் நமக்கு இந்த வீசிங் ப்ராப்ளம் வந்தபோது அந்த பேசுகிறதே கொஞ்சம் கேப் விட்டு ஆ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. நமக்கு தொழிலே பேச்சு, குரலாலேயே நான் முன்னுக்கு வந்தவன். அப்படி இருக்கும்போது பேச்சு அஃபெக்ட் ஆகும் மாதிரி இருந்தால், ஆனால் நல்ல வேளையாக டாக்டர் வந்து அது ஒன்றும் இல்லை, அலர்ஜிக் நான் எஃபெக்ட் அதனால தான் அப்படின்ட்டாங்க. இனிமேல் எதெல்லாம் நமக்கு அலர்ஜி அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்மளே சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும்னு சில பேர் சொல்கிறது எனக்கு புரியுது. பட் அது வேறு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனால் என்னால் வந்து உங்களுக்கு வீசிங் வராது. ஸோ இந்த என்ன விஷயமோ அதை சரி பண்ணிட்டு லைஃப் அப்படியே what next அப்படின்னு போகிறது தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஓகே, ஜோக்ஸ் பார்க்கலாமா? நாற்பதும் நமதேன்னு சொன்னவங்க இப்போ ஏன் ஏன் முப்பத்தொம்போதும் நமதேன்றாங்க? உங்களுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கியிருக்காங்களே, அதை கழிச்சிட்டாங்க. கோவை நாக்கி பிரசாத். எதற்காகவும் கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டேன்னு தலைவர் சொல்றாரு, ஏன் கட்சி மாறிடுவேன் அப்படிங்கிறத சூசகமா சொல்றாரு. ஆ கா கீரா சந்து. கதை சொல்றவங்க எழுதுறவங்க எல்லாரையும் எதுக்காக தலைவர் கூப்பிட்டுருக்காரு? தேர்தல் வாக்குறுதி தயார் பண்ணத்தான். ஜே மாணிக்க வாசகம். கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுட்டு அவமானப்படுத்திட்டாங்களா? எப்படி தலைவரே, மூணே சீட்டு தான்ப்பா கேட்டேன், ஆனா முப்பது சீட்டு கொடுத்துட்டாங்க, என்ன பண்றதுனே தெரியல. கட்சியிலேயே இருபத்தொன்பது பேர் தானே இருக்கோம்.
ம் கோவை நாகி பிரசாத். ஒரு ஜோக்கு எழுதுறதுனா எழுதலாம், கட்சியெல்லாம் இவ்வளோ கேவலப்படுத்தக்கூடாது. ஆனால் ஒரு அரசியல் ஜோக்ஸுங்கிறது படித்த உடனே சிரிப்பு வரணும். அது எந்த கட்சி என்னங்கிறதெல்லாம் முக்கியமே இல்லை. ஆனால் நல்ல நல்ல ஜோக்ஸ் நன்றாக இருந்தது. அடுத்தது இது திரைப்பயணம். திரைப்பயணத்தில் வந்து இதில் வந்து முக்கியமான விஷயம் கிருஷ்ண கிருஷ்ணா அப்படிங்கிற படம். இது வந்து பென்டா ஃபோர் மீடியா தயாரித்தது. திரைக்கதை, வசன மேற்பார்வை, இயக்கம் வந்து நடிப்பு SVeShekar. நான் டைரக்ட் பண்ண முதல் படம் ஒரு படம் இது. என்னுடைய ஸ்டேஜ் பிளே அதிர்ஷ்டக்காரன். அந்த அதிர்ஷ்டக்காரன் ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு ஷோ போகும்போது அதை பார்த்துட்டு இதை பண்ணால் நல்லாயிருக்கும். நான் இது டூ தௌசண்டில் நடந்தது. ஆனால் இப்போ இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. இப்போ அது இது வந்து எப்படின்னா ஒரு விக்டிம் ஆஃப் சர்க்கம்ஸ்டான்சஸ், ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு கணவனை வந்து மனைவி தப்பாக புரிஞ்சுக்கிறா, அவளுக்கு சிகரெட் பிடிக்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருக்கும்போது ஒவ்வொரு விஷயமும் இவன் பண்ணுற மாதிரியே அவளுக்கு தோன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். நான் டைவர்ஸ் பண்ணுறேன்ட்டு கிளம்பி வீட்டை விட்டு போவாள். அப்புறம் இதில் கடைசியில் என்னன்னாக்க, கணவன் மனைவி பிரச்சனைக்கு divorce is not the solution, அதை சரி பண்ணி ஒன்று சேரணும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து நான், என்னுடைய பேர் சுகன்யா, அப்புறம் இன்னொரு கேரக்டர் வந்து விசித்ரா, முக்கியமான கேரக்டர். அப்புறம் எங்கள் அம்மாவா ஆச்சி மனோரமா, அப்புறம் வந்து பொண்ணுடைய அப்பாவா வெண்ணிற ஆடை மூர்த்தி, ஃபுல்லாக ரன்னிங் கேரக்டர் அவருக்கு. அதுக்கு பிறகு ரமேஷ் கண்ணாக்கு ஒரு ரொம்ப முக்கியமான கூட வர ஃப்ரெண்ட் ரோல், ஒரு சாங்கோட வரும். ரமேஷ் கண்ணா பேர் வந்து கோவை சரளா. அப்புறம் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஸ்ரீமன், இதுதான் மெயின் கேரக்டர்ஸ் எல்லாருமே. அதுக்கப்புறம் நல்ல சுச்சுவேஷன் காமெடி, கதை, வசனம் வந்து ஜிகே, நம்ம மகாபாரத்தில் மங்காத்தா என்ன ஜிகே, அப்புறம் கணபதி அசிஸ்டன்ட் டைரக்ஷன், இதெல்லாமே. இது வந்து ஒரு தொண்ணூறு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு காப்பி என்கிட்ட சொன்னாங்க. ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி நான் ஃபஸ்ட் காப்பி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு. Writer Sujatha, our one of the directors of the company. அவர் ஸ்கிரிப்டை பார்த்துட்டு நல்லா பண்ணியிருக்கியா அப்படின்னாரு. சார் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் இது பண்ணுங்கள் அப்படின்னு அங்கே நடு நடுவில் கொஞ்சம் டைலாக்லெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கொடுத்தாரு. இது வந்து நடந்தது ஜனவரி மாதம். ஸோ ஜனவரியில் பூஜை போட்டு ஏப்ரல் பத்தாம் தேதி அன்றைக்கி கொடுத்துட்டா நம்ம மே மாதம் ரிலீஸ் பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக பண்ணி கரெக்டாக ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதியே ஃபஸ்ட் காப்பி கொடுத்தேன் அவங்களுக்கு. இது எதற்காக சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு கமிட்மெண்ட்டை ஆனர் பண்ண தெரியணும் சினிமாவில். அதே போல் நான் வந்து சினிமா கம்பெனி, நான் இது வரைக்கும் ப்ரொடக்ஷன்னு பார்த்தா ஒரு நாலு படம், இந்த கிருஷ்ண கிருஷ்ணா, அப்புறம் வேகம், நினைவில் நின்றவள், அதுக்கப்புறம் வந்து மணல் கயிறு டூ எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ்னு ஒன்று கிடையாது. ஏன்னா பணத்துக்காக ஆஃபீஸுக்கு தேடி வரவங்க யாருமே இருக்க போகிறதில்ல. அங்கங்கே அப்படியே பணத்தை செட்டில் பண்ணிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. படம் வியாபாரம் ஆகுது ஆகலை, பெரிய இது வருது, அதை பற்றி எல்லாம் இல்லை. என்ன பணம் நம்ம கமிட் பண்ணோமோ அதை ஆனர் பண்ணிடணும். இதுதான் இன்னி வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல பேர். சில்ஸ் ரவி அதை வந்து ரொம்ப ஸ்லாகிச்சு ரெண்டு மூணு தடவை என்னுடைய நல்ல ஃப்ரெண்ட் அவன் அவன் வந்து இதை பற்றி பெருசாக எழுதி, இது சேகர மாதிரி ஒரு ப்ரொடியூசர் பார்க்குறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி. படம் வெற்றி தோல்விங்கிறதுலாம் இந்த படத்துக்கு மியூசிக் வந்து எஸ் ஏ ராஜகுமார், அப்புறம் ப்ரொடக்ஷன் வந்து தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ஜே துரை, அப்புறம் பிஸ்னஸ்க்கு வந்து கருமாரி கண்ண கந்தசாமி. ஏன்னா இது தேனாண்டாள் ஃபிலிம்ஸில் இருக்கிற அதே டீம் தான் நான் இதில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஒரு படத்தை சிக்கனமாகவும் நியாயமாகவும் எடுக்கணும்னா அதுக்கு வந்து ஒரு ராமநாராயணன் அவருடைய தேனாண்டாள் ஃபிலிம்ஸ். ஸோ அந்த செட்டை முழுக்க அப்படியே கொண்டு வந்து இதில் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணது. இது ஒரு பெரிய நல்ல பேர் கிடைச்ச ஒரு படம். இன்றைக்கும் அந்த படம் இதுலேயே I think Sun நெக்ஸ்டில் இருக்குது. இல்லைன்னா இப்போ கூகுளில் போட்டிங்கன்னா அது வரும், பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்தது வந்து மகா பெரியவர். மகா பெரியவரை பற்றிய ஒரு விஷயம். அது ஒரு விஷயம்னா என்றைக்கு திறந்தாலும் இன்றைக்கி சொன்னாலும் மகா பெரியவரை பற்றி சொல்கிறதுக்கு எந்த புக்காக இருந்தாலும், என்ன ஒரு கமர்ஷியலான புக்குன்னா கூட மகா பெரியவர் ஒரு ரெண்டு பக்கம் ஒதுக்கினா அது குடும்ப பத்திரிகையாக மாறிவிடும். அப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்டு இன்னி வரைக்கும் இருக்குது. மகா பெரியவருங்கிறது அது வந்து ஒரு நடமாடும் தெய்வம் அவர். மகா பெரியவருக்கு ஒரு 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 நல்லதாக ஒரு அருகம்புல் மாலை பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு கப்பல் யோசித்து அருகம்புல் மாலை அவளை கட்டி, அப்புறம் வந்து அந்த எருக்கம்பூ இருக்கு இல்லையா, அந்த எருக்கம்பூவையும் அது ஓரமாக ஒரு பார்டர் மாதிரி வச்சு கட்டி எடுத்து அதை நல்ல ஒரு பொட்டலத்தை பொட்டலமாக கட்டி அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பெரியவா கிட்ட சொல்லும்போது பிரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துன்னு போகிறேன். பெரியவாளை பார்க்குறேன், நமஸ்காரம் பண்ணி அதை வைக்கிறேன். அதை ப சொன்ன அந்த அந்த பொட்டலத்தை பிரிக்காமல் பெரியவா அப்படியே ஓரமாக தள்ளி வச்சிடுறேன். இவ அப்படியே நிற்கிறா.
அப்படிங்கிறார் பெரியவா. அவள் அப்படியே நின்றுட்டுருக்கா. அப்படியே என்னடா இது, நம்ம இப்படி ஒரு பெரியவா ஒரு வார்த்தை சொல்லுவா, அப்படியே சந்தோஷமாக இருக்கலாமே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, நமக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்குமே அப்படின்லாம் மனசில் ஓடிட்டே இருக்கும்போது அப்போது ஒரு இன்னொரு ஒரு லேடி வராங்க. வந்தால் அவங்க கையில் ஒரு பெரிய ஒரு பேக்கு, அதை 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 பிரிச்சுட்டு பெரியவா கிட்ட நீட்டினா ஒரு பெரிய விநாயகருக்கு வெள்ளி கவசம் பண்ணியிருக்காங்க. அது பெரியவா சொல்லி அங்கே அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு கோவிலுக்கு அந்த வெள்ளி கவசத்தை பெரியவா கிட்ட கொடுத்தோன்னு பெரியவா அதை வச்சு அதை வாங்கி மடியில் வச்சுக்கிறார். மடியில் வச்சுட்டு பிரமாதமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட இருக்கிறாங்க இப்போ அந்த சின்ன அங்கே இருக்க பையனை கூப்பிட்டு பெரியவா அப்படி தள்ளி வச்சாலே அந்த பொட்டலத்தை எடுக்க சொல்கிறான். பொட்டலத்தை எடுத்து பிரிக்கிறார். பிரித்தா ஒரு மாலை, அதான் இவ கொடுத்த அந்த அருகம்புல் மாலை அப்படியே அது அப்படியே ஒரு பார்டரோடு அப்படியே இருக்குது, அந்த அரளிப்பூவெல்லாம் வச்சு அதை எடுத்து அந்த அந்த விநாயகருக்கு சாத்தி அப்படியே மடியில் வச்சுக்கிறேன். அந்த என்னன்னா இவ பண்ணின மாலை அந்த கவசத்துக்கு அப்படியே கரெக்டாக வந்து பொருந்துடுது. அப்படியே கரகரன்னு தண்ணி, அதாவது வெள்ளி கவசம் கொண்டு வந்த அந்த மாமிக்கும் கண்ணில் அப்படியே ஜலமாக கொட்டுறது, இப்படி ஒரு மாலை இப்படி ஒரு வெள்ளி கவசத்துக்கா அப்படின்னு அந்த மாமிக்கு. இவங்களுக்கு நாம் வெறும் ஒரு ஒரு அருகம்புல் மாலை கொண்டு வந்திருக்கோம், அரளி பூ தான் வச்சுருக்கோம். ஆனால் இதை வந்து அதுக்கு அந்த பூவுக்கு இவ்வளோ பெரிய அங்கீகாரம், அதுவும் பெரியவா கையால் ஒரு வெள்ளி கவசத்துக்கு சாத்துறாளேன்ட்டு பெரியவா அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டு அந்த மாலையோடு அந்த மாமிகிட்ட கொடுத்து கோயிலில் சாத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். அதே சமயத்தில் இவாளை பார்த்து என்ன சந்தோஷமா அப்படிங்கிற, அதாவது அந்த பொட்டலத்தில் என்ன இருக்குன்னு கொண்டு வந்தவாளுக்கு தான் தெரியும், பெரியவாளுக்கு தெரியுமா தெரியாதான்னு இவா நினைக்கும் போது பெரியவாளுக்கு தெரியாது என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புகிறேன். நீங்களும் இந்த டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சாக்க ரசீட் கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।